இனி விலை குறையுமா, உயருமா? ஒரு மாதமாக ஆட்டம் காட்டும் தங்கம்! நிபுணர் பதில். நவம்பர் மாத தொடக்கத்தில் இருந்து தங்கம் விலை ஒரு நாள் ஏறுவது, அடுத்த நாள் இறங்குவது என தொடர்ந்து ஏற்ற இறக்கமாகவே காணப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து தங்கம் விலை படிப்படியாக உயரத் தொடங்கியது. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ஆகிய 3 மாதங்களிலும் நாள்தோறும் தங்கத்தின் விலை உயர்ந்து வரலாறு காணாத உச்சங்களை எட்டியது. அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து உலக சந்தையிலும் சரி, இந்திய சந்தையிலும் சரி, தங்கத்தின் விலை படிப்படியாக குறைந்து வருகிறது. இந்த ஆண்டு தங்கத்தின் விலை உயர்வுக்கு பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. சர்வதேச பொருளாதார நிலையற்ற தன்மை, அமெரிக்கா பொருளாதாரம் மந்தநிலை, அமெரிக்கா, சீனா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளோடு மேற்கொண்ட வர்த்தக மோதல். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.